வணக்கம் நேயர்களே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நீர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. வெள்ளம் அது பள்ளந்தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே.
பச்சை மயில் வாகனனே சிவ பாலசுப்பிரமணியனே வா. அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். நீ அலையா மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லாம் பயமில்லையே முருகா, எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே முருகா, எல்லளவும் பயமில்லையே.
முருகா சரணம். நன்றி.